அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லா. அல்ஹம்துலில்லா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சமுதாயத்தை சார்ந்த அருமையான சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு நாடு முழுவதும் வட்டி என்னும் கொடுமையால் பீடிக்கப்பட்டு பல வகையான தொல்லைகளுக்கும் துயரங்களுக்கும் மனித சமுதாயம் உள்ளாகி வருவதை கண்கூடாக நாம் பார்த்து வருகின்றோம். வாங்கிய கடனுக்கு வட்டியை கட்ட முடியாமல் ஊரை விட்டு ஓடிவிடுவதும் தற்கொலை செய்து கொள்வதும் தொடர்கதியாக மாறி வருவதையும் கண்கூடாக பார்த்து வருகின்றோம். கடன் தொல்லையால் வட்டி கட்ட முடியாத காரணத்தினால் குடும்பத்தோடு குழந்தைகளுக்கும் விஷம் கொடுத்து பெற்றோர்களும் தற்கொலை செய்து கொள்ளக்கூடிய ஒரு கொடுமையான காரியம் இன்றைக்கு நடைபெற்று வருவதையும் கண்கூடாக பார்த்து வருகின்றோம். இதனால்தான் இஸ்லாம் வட்டியை முற்றிலுமாக தடை செய்திருக்கின்றது. அல்லாஹு ரப்புல் ஆலமீனும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் வட்டியை பயங்கரமான ஒரு பாவமாக, மிகப்பெரிய ஒரு பாவமாக நமக்கு கற்றுத் தருகிறார்கள், சொல்லி காட்டுகிறார்கள். காரணம், எந்த ஒரு காலகட்டத்திலும் வட்டியில் போய் விழுந்துவிடக்கூடாது, அதனால் பயங்கரமான வேதனைகள் இருக்கிறது என்பதை அல்லாஹு ரப்புல் ஆலமீனும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அல் குர்ஆனின் மூலமாக, அல் ஹதீஸின் மூலமாக நமக்கு சொல்லி காட்டுவார்கள். இப்னு மாஜா அப்படிங்கிற நூல்ல அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹுமா அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தி பதிவு செய்யப்படுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், அர் ரிபா சலாசத்துன் வ சபூன பாபன். வட்டி என்பது 73 வடிவங்களிலே அது காட்சி தருகிறது. ஐசருஹா மிசுலு ஐ யன்கிஹர் ரஜுலு உம்மஹு. அதிலே மிக குறைவான வடிவம் என்னவென்றால், மிக குறைவான குற்றம் என்னவென்றால், ஒரு மகன் தன் தாயையே திருமணம் செய்வதற்கு சமம். தாயை திருமணம் செய்யலாமா?
ஹராம். யாரை திருமணம் செய்வது கூடாதோ அவர்களை திருமணம் செய்தால் அது விபச்சாரத்திற்கு சமமானது. அப்ப வட்டியில மிக குறைந்த குற்றம் என்னவென்றால், ஒரு மகன் தன்னை பெற்றெடுத்த தாயவே திருமணம் செய்வதற்கு, அதாவது அவளோடு விபச்சாரம் செய்வதற்கு சமம் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார். இன்றைக்கு எத்தனையோ முஸ்லிம்களை நாம் பார்க்கின்றோம். தொழுகையாளிகளாக இருப்பார்கள், ஹாஜிகளாக இருப்பார்கள், நல்லறங்களை செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஒன்று வட்டி வாங்குவார்கள் அல்லது வட்டிக்கு கொடுப்பார்கள். இந்த ரெண்டுமே குற்றம்தான். வட்டிக்கு கணக்கெழுதுவது, வட்டி கடை நடத்துவதற்கு தன்னுடைய கடைகளை வாடகைக்கு விடுவது, இது எல்லாமே குற்றத்தில் சமமானது என்பதாக இந்த மார்க்கம் சொல்லி காட்டுகிறது. அப்ப வட்டியில் குறைந்த பாவம் என்னவென்றால் தாயை விபச்சாரம் செய்தல். அப்ப அதுல முதல் பாவம் எப்படிப்பட்ட பாவமாக இருக்கும் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். உங்களுக்கு கல்வி கற்க பணம் தேவையா? குறைந்த வட்டியில் நாங்கள் பணம் தருகிறோம். வட்டிக்கு வாங்கி கல்வியை கற்க வேண்டிய அவசியம் கிடையாது. வட்டி காசே ஒரு ஹராம். அந்த ஹராமில் ஒரு கடமையை நாம் செய்வதா? இன்னைக்கு பல பேரை நாம பார்க்கிறோம், வட்டிக்கு வாங்கி உம்ராவுக்கு போறாங்க, வட்டிக்கு வாங்கி ஹஜ்ஜிக்கு போறாங்க, வட்டிக்கு வாங்கி பள்ளிவாசலை கட்டுறாங்க. தேவையில்லையே. அல்லாஹ் அவன் தையிபுன், அவன் அழகானவன், பரிசுத்தமானவன். பரிசுத்தமானவற்றைத்தான் அவன் பிரியப்படுவான். நீ வட்டிக்கு வாங்கி தான் என் பள்ளிவாசலுக்கு கொடுக்கணும், என் வீட்டுக்கு கொடுக்கணும் அப்படின்னு அல்லாஹ் சொல்லவும் இல்லை, அதை விரும்பவும் இல்லை. எனவே அந்த போன்ற காரியங்களை நாம் செய்வது கூட. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸிலே தொடர்ந்து சொல்வார்கள், வ இன்ன அர்பர் ரிபா இருளுல் ரஜுலில் முஸ்லிம். வட்டியில் மிக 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 கேவலமான வட்டி என்னவென்றால் ஒரு முஸ்லிமுடைய மானம் மரியாதையை அபகரிப்பதுதான் மோசமான வட்டி என்று சொன்னார்கள். ஒருத்தரை நம்ம உயர்வானவராக கருதி இருப்போம், வேற ஒருத்தர் வருவாரு, அவனை பத்தி எனக்கு தெரியாதா, அவன் மோசமானவன், அவனை போய் பெரிய ஆளா நீங்க நினைக்கிறீங்க, ஏதாவது ஒரு வகையில பாதிக்கப்பட்டிருப்ப. அதனால ஒரு முஸ்லிமுடைய மானத்தை, மரியாதையை, கண்ணியத்தை சீர்குலைக்கின்ற அளவிற்கு ஏதாவது ஒன்றை பேசிவிட்டு சென்று விடுவார். இதுதான் மோசமான வட்டி என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். வட்டி என்ற வார்த்தையை உச்சரிப்பது கூட அது ஒரு கேவலமான ஒரு வார்த்தையாகவே இருக்கின்றது. எனவே நம்முடைய வாழ்க்கையில வட்டி வந்துவிடக் கூடாது. அல்லாஹ் நம்மையும் நம் குடும்பத்தார்களையும் வருங்கால நம்முடைய சந்ததிகளையும் வட்டியை விட்டும் அல்லாஹ் பாதுகாப்பானாக. எல்லா சமுதாய மக்களையும் அல்லாஹ் பாதுகாப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.